ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அயலி சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோம்னா அயலி வந்து நம்ம பாவையோட அப்பாவுக்கு வந்து சப்போர்ட்டிவாக பேசிட்டு இருக்காங்க. உடனே இந்திராணி என்ன பண்ணுறாருன்னா, அவர் குழந்தைக்கு வந்து கொடுத்த கிஃப்டை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு, இன்னைக்கு என் குழந்தையோட பிறந்த நாள், அதனால அவளை தயவு செய்து காயப்படுத்தாமல் இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னதும் ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுட்டு பாவையோட அப்பா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா பாவை அழுதுட்டே இருக்காங்க. என்னால் முடியாது, எனக்கு என் அப்பா தான் வேணும், அவர் இல்லாமல் நான் கேக் கட் பண்ண மாட்டேங்கிற மாதிரி சைகையிலேயே அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. உடனே இந்திராணி, இங்கே பாரு பாவை, இப்படி நீ அடம் பிடிச்சிட்டு இருந்தேன்னா கண்டிப்பா உனக்கு அம்மாவும் இல்லாம போயிடும், உனக்கு அம்மாவும் வேணும்னா வா வந்து கேக் கட் பண்ணு அப்படின்னு இந்திராணி அந்த இடத்துல சத்தம் போட்டதும் உடனே பாவை அழுதுட்டே அந்த இடத்துல இருக்காங்க. அப்போ நேரா நம்ம அயலி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு பாவை, நீ அழக்கூடாது, அதான் நீ ஆசைப்பட்ட மாதிரி உன் அப்பா வந்து உன்னை பார்த்துட்டார்ல, இப்போ என்ன அந்த கிஃப்ட்டு உடஞ்சி போச்சு, அதானே அதை நான் பார்த்துக்கிறேன், முதல்ல போய் நீ கேக் கட் பண்ணு அப்படின்னு போதும் பாவை சரின்னு தலையாட்டிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல ரித்திகாவோட அத்தை வந்து பாத்தே அந்திரா, இந்த அயலி தான் குழந்தைய கெடுத்து வச்சிருக்கா, இத்தனை நாளா பார்க்காம கொஞ்சமாச்சும் குழந்தைக்கு அந்த செழியன் மேல வெறுப்பு இருந்துச்சு, இந்த அயலி தான் நம்ம பாப்பாவை தூண்டி விட்டு தூண்டி விட்டு அவ அப்பா கூட சேர்த்து வைக்க பாக்குறா, இல்லைன்னா குழந்தை இப்படி எதுக்காக அடம் பிடிக்க போறா அப்படின்னு நம்ம இந்திராணியை வந்து எத்தி விடுறாங்க ரித்திகாவோட அத்தை. அதானே அயலி தான் இப்படி மோசமா பண்ணிட்டு இருக்கா, இது எங்க குடும்ப விஷயம், நாங்க பார்த்தப்போ எங்க குழந்தை நோகப்பட்டா என்ன, நோகப்படலைன்னா உனக்கு என்ன, தயவு பண்ணி நீ வந்த வேலையை மட்டும் பாரு, இதுல எல்லாம் தலையிடாத அப்படின்னு குடும்பமா பேசிட்டு இருக்காங்க. உடனே சிவா வந்து, எங்க கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம எங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க, அப்பா இல்லாத கவலை அப்பா இல்லாதப்போ எப்படி இருக்குங்கிறது அப்பா இல்லாத ஒருத்தனுக்கு தான் தெரியும், அதெல்லாம் உங்களுக்கு எங்க தெரிய போகுது, பாவம் வந்து குழந்தை, அவ இப்போதைக்கு என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கிற நிலைமையில இல்லை, பார்க்கணும்னு ஆசைப்பட்டா, இங்க பாருங்க அவருக்கும் குழந்தை மேல பாசம் இருக்குங்க, இப்போ அவர் ஒருவேளை தப்பு செஞ்சிருந்தாலும் குழந்தை என்ன தப்பு பண்ணுச்சு, இங்க பாருங்க தயவு பண்ணி அப்பா குழந்தை உறவுல இப்படி விரிசல் மூட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல ரித்திகாவோட அத்தை, இங்க பாரு அப்பாவோட அருமையை பற்றி நீ பேசுறியா, நீயே அப்பன் பேரு தெரியாதவன் தானே அப்படின்னு போதும், ஐயோ போதும் நிறுத்துறீங்களா, ஆவோன்னா அந்த விஷயத்தையே பற்றி பேசிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு என்னோட குழந்தையோட பிறந்த நாள், இங்கே பாரு பாவை டைம் ஆச்சு, வா கேக் கட் பண்ணலாம் அப்படின்னுட்டு உடனே இந்திராணி கேக் கட் பண்ண கூட்டிட்டு போறாங்க. சிவா வந்து செம கடுப்பா அவங்க அப்பாவும் முறைச்சு பாக்குறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா பாவை வந்து நல்லபடியாக கேக்லாம் கட் பண்ணி முடிச்சதும் உடனே எல்லாருக்கும் அழகாக ஊட்டி விடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரித்திகா வந்து பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. ரித்திகாவுக்கு வந்து ஊட்டி விடாமல் கேக்கை வச்சிடுறாங்க. அப்போது அயலியோட கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து அயலிக்கு வந்து கியூட்டாக ஊட்டி விடுறாங்க. உடனே ரித்திகா செம்ம டென்ஷன் ஆயிட்டு அங்கேருந்து கிளம்பலான்னு எடுக்கும்போது, ஏ ரித்திகா குழந்தைக்கு கேக் ஊட்டிட்டு போ அப்படின்னு போது, அத்தை இந்த வீட்டில் யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க, இந்த பாவை கூட என்ன மதிக்குதுல, ஒரு சின்ன குழந்தைக்கு கூட என்ன வந்து கண்ணுல காட்ட முடியாத அளவுக்கு இந்த அயலி மாத்தி வச்சிருக்கா. இந்த வீட்டோட மருமக அயலியா இல்ல நானா? ஒரு நாள் கூட பாவையும் கூட ஒழுங்கா பேசுறா இல்ல, அதுக்கு காரணம் இந்த அயலி தான். தேவையில்லாதெல்லாம் சொல்லி சொல்லி குழந்தை மனசையும் மாத்தி வச்சிருக்கா. இப்படி கேவலம் கட்ட கேட்கலாம் எனக்கு வேணாம் அப்படின்னு கோபிச்சுட்டு ரித்திகா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. உடனே ரித்திகாவோட அத்தையும் கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா பாவை ரூமுக்கு ஓடினதும் இந்திராணி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா உடனே அயலி என்ன பண்றாங்கன்னா, நம்ம பாவையோட கிஃப்டை வந்து இந்திராணி எரிஞ்சிருப்பாங்க இல்லையா, அந்த கிஃப்டை வந்து பொறக்கிக்கிறாங்க. உடனே பொறக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா நல்லபடியா சரி பண்ணி எடுத்து வச்சுக்கிறாங்க. உடனே பாவையை பார்க்கலான்னு வராங்க. பாவையை அழுத்துட்டே இருக்காங்க. அப்போ இந்திராணி அந்த இடத்துல ஆறுதல் படுத்துறாங்க. நான் சொல்றது கேளு பாவை அப்படின்னு போது பாவை வந்து கேட்குற மாதிரி இல்லை, இந்த விஷயத்துல என்னால உன் உன் பக்கம் நிற்கவும் முடியாது, ஆறுதல் பண்ணவும் முடியாது பாவை, அம்மாவை மன்னிச்சிடு அப்படின்னுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்திராணி கிளம்பினதுக்கு அப்புறமா நம்ம அயலி வராங்க. இங்க பாரு பாவை, நீ ஆசைப்பட்ட மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து அப்பாவை பார்த்த, அப்பா தானே உனக்கு கேக் கட் பண்ணி ஓட்டி விட்டாரு, இதை விட என்ன வேணும், கூடிய சீக்கிரமே அப்பாவையும் அம்மாவையும் சேர்த்து வச்சு அப்பாவை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர வேண்டியது இந்த அண்ணியோட பொறுப்பு, ஓகேவா அப்படின்னு போது நிஜமாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா, இப்போ சமத்தா வளமை போல சிரிச்சு கலக்கலப்பா பாவை இருக்கணும் அப்படின்னு போது என் அப்பா கொடுத்த கிஃப்ட் வந்து அம்மா உடைச்சிட்டாங்களே அப்படின்னு சைகையிலே பாப்பா பேசிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல அயலி வந்து, ஓஹோ அதான் கவலையா, யாரு சொன்னா கிஃப்ட் வந்து உடஞ்சிருச்சுன்னு, டொட்டடைங்க அப்படின்னு சொல்லி கிஃப்ட் வந்து எடுத்து காமிக்கிறாங்க. கிஃப்ட் பார்த்த பாவை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது அப்பா கொடுத்ததா, உடைச்சது எப்படி வந்துச்சு, நான் தான் பாவைக்காக ஒட்டி நல்லபடியா எடுத்து வந்திருக்கேன் அப்படின்னு போது உடனே பாவை அயலியை கட்டி பிடிக்கிறாங்க. சரி அம்மா பார்த்துட போறாங்க, அப்பாவோட கிஃப்டை பத்திரமா வச்சுக்கோங்க, கூடிய சீக்கிரமே அப்பா வீட்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறமா நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு போது பாவை ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா பார்த்தீங்களா சார் எப்படி பாவை முகத்துல சந்தோஷம் வருதுன்னு, ஆயிரம் பணம் கோடிக்கணக்கில் எவ்வளோ சொத்துக்கள் இருந்தாலும் அப்பா அம்மா பாசத்தை போல வருமா அப்படின்னு போதும் அம்மா அயலி அந்த பாசம் எனக்கு கிடைக்குதில்ல, அட்லீஸ்ட் பாவைக்காச்சும் கிடைக்கட்டுமே அப்படின்னு நம்ம சிவா வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரமே மாமாவும் உங்களை புரிஞ்சுப்பாரு அப்படின்னு அயலி வந்து சிவாவை ஆறுதல் படுத்துறாங்க.
இங்கே பார்த்தோம்னா கபிலனோட தங்கச்சி ஒரு வப்புக்கு வந்திருப்பாங்க பாட்டிக்காக. ஸோ அந்த இடத்துல ஒருத்தனை பம்பு இழுத்துருப்பாங்க இல்லையா? அங்கே பார்த்தோம்னா அவன் வந்து எப்படியாச்சும் அவங்கள பழி வாங்கணும்னு துடிச்சிட்டு இருக்கான். டேய் இவளெல்லாம் பெருசாக மானம் உள்ள மாதிரி பேசிட்டு இருக்காடா, இன்னைக்கே அவளோட மானத்தை இல்லாமல் பண்ணுற பாரு அப்படின்னதும், டேய் என்னடா பண்ண போற, அவன் அந்த இந்திராணி வீட்டு பொண்ணு, அவங்க பெரிய இடத்து ஆக்கள், ஏதோ பிரச்சனை வந்துச்சு அவ்வளோதாண்டா, நம்ம மாட்டிப்பான் அப்படின்னு போது, டேய் இதெல்லாம் யாரா, எத்தனை விஷயம் பண்ணியிருப்போம், இதெல்லாம் சப்ப மேட்டர், ஏன்னா அசிங்கப்படுத்தி படுத்திட்டால அத்தனை முன்னா அத்தனை பேர் முன்னாடியும் அடிச்சு அதுக்கு அவ ரொம்ப வருத்தப்படணும் அப்படின்னுட்டு உடனே அந்த ஆள் என்ன பண்றான்னா நம்ம இந்திராணியோட தங்கச்சியை வந்து தங்கச்சி குடிக்கிற ஒரு யூஸில் வந்து ஒரு டேப்லெட்டை வந்து போட்டுடுறான். உடனே அவங்களும் தெரியாதனமாக குடிச்சதும் அந்த இடத்துலயே கண்ணை மூடிடுறாங்க. அப்போது அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க, ஐயோ என்ன ஆச்சுடி, சரி பாட்டி முடிய மட்டும் ரெஸ்ட் எடு அப்படின்னு கைத்தாங்களா கூட்டிகிட்டு போய் ஒரு ரூமில் வந்து படுக்க வச்சிடுறாங்க. எல்லாரும் பாட்டியில் இருக்கிற சந்தர்ப்பத்தில் அவன் என்ன பண்ணுறான்னா நேராக அந்த பொண்ணு இருக்க ரூம் இருக்கிற ரூமுக்கு வந்து போகிற மாதிரி காமிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்திராணி நம்ம கபிலனோட அம்மா வந்து இவளை எங்கே காணும் அப்படின்னு ரூம் முழுக்க தேடிட்டு நேராக அவங்க பாட்டிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆமா அத்தை எங்கே அவளை காணும் அப்படின்னு போது என்கிட்ட தான் ஏதோ ப்ரொஜெக்ட் சம்மந்தமான நோட் வாங்கணும்னு சொல்லிட்டு போனா இன்னும் காணுமே, எதுக்கும் ஃபோன் போட்டு பாரு அப்படின்னும் போது வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஃபோன்லாம் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து ஃபோன் எடுக்கிற மாதிரி இல்லை, செம்ம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. வயசு பொண்ணு, நைட் ஆயிடுச்சு, இன்னும் வீட்டுக்கு வரலன்னா இதெல்லாம் கவனிச்சுக்க மாட்டேயா அம்மாவா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரித்திகாவோட அத்தையை வந்து திட்டிட்டு இருக்காங்க. ஸோ எப்படியோ பார்த்தோன்னா கபிலனும் ஐலியும் நம்ம ஐலியும் சிவா வந்து அவங்கள